வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன்.
இந்த உலக்கில் ஒரு உலக்கு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன், அரை உலக்கு வந்து பச்சரிசி. இந்த அளவு மட்டும் உளுந்து போட்டேன். இன்னும் ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் இருக்கும். 4 ஏலக்காய் வந்து ஒரு 2 சுற்று வந்து மிக்சியில் இந்த சின்ன ஜாரில் சுற்றி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சோன்னா இதோடையே வந்து வெல்லத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் பாருங்கள், 1.5 உலக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு 1.5 உலக்கு போடலாம். கொஞ்சம் இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, மண் இருக்காது, அதனால நான் அப்படியே போட்டு அரைக்கிறேன். இதோடையே வந்து இந்த ஏலக்காவும் போட்டுக்கலாம். நைஸாக அரைச்சாச்சு, இதில் ஊற்றிக்கலாம். இனிப்பு பணியாரம் ஊற்றிக்கலாம். நீங்கள்